கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு நபர்களாக பார்த்து கொண்டு வருகிறோம். கடந்த நாட்களிலிருந்து ரோமருக்கு நிருபம் 16ஆம் அதிகாரத்தில் பவுல் அநேகருக்கு வாழ்த்துதலை சொல்லி கொண்டு வருகிறார். அந்த வாழ்த்துதல் சொல்லுகிற ஒவ்வொரு நபர்களை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு ரோமருக்கு நிருபம் 16ஆம் அதிகாரத்தை கையில் எடுத்துக்கலாம். 14ஆம் வசனத்தை வாசிக்கலாமா? ரோமருக்கு நிருபம் 16ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
அசிங்கிரித்துவையும் பிலகோனையும் எர்மாவையும் பத்திரோபாவையும் எர்மேயையும் அவர்களோடு இருக்கிற சகோதரரையும் வாழ்த்துங்கள்.
ஆ ம் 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 சரி, அல்லேலூயா. இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் 5 பேருக்கு வாழ்த்துதலை சொல்லுகிறார். இந்த 5 பேருக்கு இந்த பெயர் எப்படி வந்தது என்று பார்த்து எதற்காக இவங்களுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் வாழ்த்துதலை சொல்லுகிறார் என்ற காரணத்தை தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த 5 பேரும் ரோமாபுரி திருச்சபையில் ஒரு குழுவாக இருந்து சபையில் எழும்புகிற பிரச்சனைகள், போராட்டங்களுக்கு இவங்க உட்கார்ந்து ஆலோசனை சொல்லி அதை அமைதிப்படுத்தி சபையை காக்கிற இந்த 4 பேருடைய பொறுப்பும் இந்த 5 பேருடைய பொறுப்பும் என்னவா இருந்ததுன்னா, அக்கறை அதை சபையை காக்கிறதாகவே காணப்பட்டது. இவங்களுக்குள்ள எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் ஜனங்களிடத்துல பழகி சபையில் எழும்புகிற பிரச்சனைகளை அமைதிப்படுத்தி சபையை காக்கிறவர்களாக யாரு காணப்பட்டாங்கன்னா இந்த 5 பேரும். அசிங்கிரித்,
அசிங்கிரித், பிலகோனையும் எர்மாவையும் பத்திரோபாவையும் எர்மேயையும் அவர்களோடு இருக்கிற சகோதரரையும் வாழ்த்துங்கள்.
பிலகோன், எர்மாவையும் பத்திரோபாவையும் வாழ்த்துங்க. இந்த 5 பேருக்கு வாழ்த்துதலை பவுல் நம்மள சொல்லுகிறார். ஆமென். சரி, இந்த 5 பேரும் இவங்களுக்கு எப்படி இந்த பெயர் வந்தது என்று சொல்லி நம்ம தியானித்து இந்த 5 பேருடைய சபையில் என்ன பங்கு, ரோமபுரி திருச்சபையில் என்ன பங்கு இவங்களுக்கு இருந்தது என்று சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஆமென், அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். இந்த அசிங்கிரித் என்பவர் மட்டும்தான் ஒரு, அதாவது யூத கிறிஸ்தவராக காணப்பட்டார். இவங்க எல்லா இந்த 4 பேரிலையும் இவருக்கு மாத்திரம்தான் 50 வயது, இவர் மூத்தவராக இருந்தார். இந்த 5 பேரும் ஒரே குழுவாக சபையில் நம்ம காணப்பட்டாங்க. இரண்டாவதாக பீலகோன், இவருக்கு இந்த பேர் எப்படி வந்தது என்பதை உங்களோடு சொல்லும்படியாக அடியேன் விரும்புகிறேன். ரோமர்கள் அக்னி கடவுளாக யாரை வணங்குவாங்கன்னா பீலகோன் என்கின்ற ஒரு தெய்வத்தை வழிபட்டாங்க. இந்த பீலகோனுடைய தாயார், அதாவது இந்த ரோமருக்கு என்ன நிருபம் 16ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் வருகிற இந்த பீலகோனை நான் சொல்கிறேன், கவனிப்போம். நான் திரும்ப சொல்கிறேன். ரோமர்கள் அக்கினி கடவுளாக யாரை வணங்குனாங்க? இந்த பீலகோன் என்கின்ற ஒரு தெய்வத்தை வணங்குனாங்க. இந்த பீலகோனுடைய தாயார் என்ன பண்ணாங்கன்னா, நிறமாச கர்ப்பிணியாக இருக்கும்போது தீ விபத்தில் மாட்டிட்டாங்க. தீ விபத்தில் மாட்டினாலும் கூட பாருங்க, அதாவது உயிர் கிருபையாக உயிர் தப்பிக்கப்பட்டது. ஒரு குழந்தை பிறகு அந்த தீ விபத்திலிருந்து தப்பிக்கப்பட்ட பிற்பாடு நல்ல அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்த உடனே அக்கினி கடவுளாய் காணப்படுகிற பீலகோன் தான் என்னையும் என் பிள்ளையும் காப்பாற்றினது என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு என்ன பெயர் வைக்கிறாங்க? பீலகோன் என்று சொல்லி நம்ம பெயர் வைக்கிறாங்க. இப்போ முதல்ல பார்த்தோம் அசிங்கிரித், இவர் யூத கிறிஸ்தவர். இந்த 5 பேர்லாம் அவர் யாராக காணப்பட்டார்? மூத்தவராக காணப்பட்டார். ரெண்டாவது தேவ பிள்ளைகளே, இந்த பீலகோன் இவருக்கு பெயர் எப்படி வந்தது என்று பார்த்தோம். இது அக்கினி கடவுள். அந்த அக்கினியில தன் தாய் மாட்டினாலும் கூட உயிர் சேதம் ஒன்றும் வராதபடி அந்த அக்கினி தெய்வமாகிய பீலகோன் தான் காப்பாற்றினது என்று சொல்லி பிறந்த பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கிறாங்க? அந்த அக்கினி கடவுளுடைய பெயரை வைக்கிறாங்க, பீலகோன் என்று சொல்லி பெயர் வைக்கிறாங்க. அப்படியே வாசிங்கம்மா, அப்படியே வாசிங்க.
எர்மாவையும் பத்திரோபாவையும்.
எர்மாவையும். சரி, 10 ரூபா. இவருக்கு எப்படி இந்த பெயர் வந்ததுன்னு சொல்றேன். 10 ரூபா அப்படின்னு சொன்னா எல்லா கடவுள்களுக்கும், நம்ம தேசத்தில் எப்படி 300 முக்கோடி தேவர்கள் இருக்கிறார்களோ அதே போல ரோமர்களுக்குள்ள ஒரு காரியம் என்ன காணப்பட்டதுன்னா, இந்த 10 ரூபா அப்படின்னா எல்லா கடவுளுக்கும் முன்மாறின்னு அர்த்தம். தேவ பிள்ளைகளே, இவங்க தாயாருக்கு ஒரு குழந்தை பிறந்த உடனே எப்படி 10 ரூபா கடவுள் எல்லா தெய்வத்திற்கும் முன்மாதிரியா இருக்கிறதோ, தாம் பிள்ளையும் எல்லா பிள்ளைகளுக்கும் மற்றவங்களுக்கும் முன்மாதிரியாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த 10 ரூபாய் என்ற தெய்வத்துடைய பெயரை தான் நம்ம இவங்களுக்கு வைக்கிறாங்க. அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். அடுத்தது வாசிங்கம்மா, வாசிங்க
பத்திரோபா, எர்மே.
பாருங்க, திரும்ப வாசிங்க, சரியா வாசிங்க.
அசிங்கிரித்துவையும் பீலகோனையும் எர்மாவையும் பத்திரோபாவையும் எர்மேயையும் அவர்களோடு இருக்கிற சகோதரர்கள் வாழ்த்துங்கள்.
சரி பாருங்க, எர்மே, எர்மா, இந்த ரெண்டுமே பார்த்தீங்க சொன்னா ஒரே அர்த்தம் தான். எர்மே, எர்மா, இது ரெண்டுமே ஒரே அர்த்தம் தான். கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே, எதற்காக இவங்க தாயாரு, எல்லாரும் போர்டை பாருங்க, போர்டை பாருங்க. எர்மே என்று சொன்னா ஆண்பால்ல, எர்மே என்று சொன்னால் ஆண்பால், எர்மா என்றால் பெண்பால். இது ரெண்டுத்திற்கும் ஒரே அர்த்தம்தான். கவனிங்க, இது ரெண்டுத்திற்கும் ஒரே அர்த்தம் தான் தேவ பிள்ளைகளே. என்ன அர்த்தம்னா மெர்க்குரி. மெர்க்குரி இவங்க வந்து இரட்டையர், ட்வின்ஸ். இவங்க தாயார் எதற்காக, அதாவது இரட்டையராக பிறந்த இரண்டு பேருக்கும் மெர்க்குரி என்கின்ற அர்த்தமுள்ள, இதை ஒரே அர்த்தமுள்ள எர்மே என்று சொன்னால் ஆண்பால்ல வரும், எர்மா என்று சொன்னால் பெண்பால்ல வரும். ஆனால் அர்த்தம் என்னவா இருக்குது? ஒரே அர்த்தம் தான். மெர்க்குரி வெளிச்சம், பிரகாசம் சொல்லி தான் பிள்ளைக்கு பெயர் வைத்ததுக்கான காரணம் என்னன்னா, இவங்க மூதாதையர் யாருன்னு சொன்னால் யோபுவின் சரித்திர புத்தகம். இந்த எர்மோடைய மூதாதையர் யார் என்று சொன்னால் யோபுவின் சரித்திர புத்தகம். யோபுவின் சரித்திர புத்தகம் முதலாம் அதிகாரம், கொஞ்சம் வேகமாக எடுத்துக்கலாம். முதலாம் அதிகாரம் 14லிருந்து 17 வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்பேன். கொஞ்சம் வாசிக்க முடியுமா?
ஒரு ஆள் அவனிடத்தில் வந்து,
ஒரு ஆள் யோபுனிடத்தில் வந்து எருதுகள் உழுதுகிற போது
எருதுகள் உழுகிறபோது கழுதைகள் அவைகளின் பக்கத்திலே மேய்ந்து கொண்டிருக்கையில், சபேயர் அவைகள் மேல் விழுந்து
மேய்து கொண்டிருக்கையில் சபையார் அவர்கள் மேல் விழுந்து
அவைகளை சாய்த்து கொண்டு போனார்கள்.
அவைகளை சாய்த்து கொண்டு போனார்கள்.
வேலையாட்களையும் பட்டய கருக்கினால் வெட்டி போட்டார்கள்.
சரி, கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே. யோபுடைய கழுதைகளை யாரு கொள்ளாட்சின்னு போனது, அதாவது கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லி வேலைக்காரன் வந்து சொல்றான்னா சபையார், சபையார் என்று நம்ம சொல்றாரு.
சபேயர், சபேயர்,
இவங்க பார்த்தீங்கன்னு சொன்னா வழிபறி கொள்ளக்காரராக காணப்பட்டாங்க. இவங்க யாரு? வழிபறி கொள்ளக்காரராக காணப்பட்டாங்க. ஒரு குழுவா புறப்பட்டு போவாங்க. எங்கன்னா ஆடு மாடு மேய்க்கிறாங்க, கூட்டமாக இருக்கிறாங்க சொன்னால் அந்த மேய்ப்பனை அடித்து சாகடிச்சோ இல்லை அடித்து துரத்திட்டோ அந்த ஆடு மாடை என்ன பண்ண இவங்க ஓட்டிக்கின்னு போயிடுவாங்க. இவங்க தான் யாரு?
சபேயர்.
சபையர் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இவங்களுடைய மூதாதையர் தான் எர்மோடைய மூதாதையர் தான் இந்த சபையர். இவங்க தொழிலே திருட்டு தொழிலாகவே காணப்பட்டது. பாருங்க, திருட்டுக்கு உதவியாக காணப்படுகிற ஒரு தெய்வத்துடைய பெயர் தான் என்னன்னா எர்மே. அல்லேலூயா. கவனிக்கலாம், அவன் திருட போறான்னு வச்சுங்களேன், இந்த எர்மே என்ற தெய்வத்துக்கு போயிட்டு, எர்மா என்ற தெய்வத்துக்கு போயிட்டு பலி செலுத்தி அதை வணங்கிட்டு போயிட்டோன்னா அவன் திருட்டு வெற்றியா இருக்கும். அந்த திருட்டுக்கு இந்த தெய்வம் என்ன பண்ணான்? உதவியாக காணப்படுது. ஆகவே இந்த தாயாருக்கு இரட்டையர் பிள்ளைங்க பிறந்த உடனே, அதாவது திருட்டுக்கு துணையாக இருக்கிற உதவியாக இருக்கிற அந்த தெய்வத்துடைய பெயரை என்ன பண்ணாங்கன்னா இந்த பிள்ளைகளுக்கு வைக்கிறத பார்க்கிறோம். ஆமே. சரி, இப்படி இருந்தாலும் கூட ஆனால் பவுல் இவங்களை பார்த்து சொல்றாரு, சபையாரே இவங்களுக்கு என்ன பண்ணுங்க, வாழ்த்துதலை தெரிவிங்கள் என்று சொல்லுகிறார். இதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க அசிங்கிரித்த தவிர இந்த 4 பேரும், யாரு 4 பேரு? 4 பேர் பீலகோன், பத்திரபா, எர்மே, எர்மா. இந்த 4 பேரும் எப்போ ரட்சிக்கப்பட்டாங்கன்னு சொன்னா, அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் கவனிக்கலாம். பேதுருடைய பிரசங்கத்து மூலியமாக ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்தவங்க இவங்க எந்த சபையில் போய் அழிக்கப்படுறாங்கன்னா, ரோமாபுரி திருச்சபையில் போயிட்டு என்ன பண்ணா அழிக்கப்படுறாங்க. இவங்களுடைய பொறுப்பே அந்த சபையில் என்னவாய் காணப்பட்டதுன்னா, திரும்ப சொல்கிறேன், அசிங்கிரித், பீலகோன், பத்திரபா, எர்மா, எர்மோ, இந்த 5 பேரும் ஒன்றா இருப்பாங்க. பாருங்க, இந்த அசிங்கிரத்துக்கு மட்டும்தான் 50 வயது, அவர் யூத கிறிஸ்தவர். மற்ற இந்த 4 பேரும் அதாவது கிரேக்க கிறிஸ்தவர்களாக நம்ம காணப்பட்டாங்க. தேவ பிள்ளைகளே, இந்த அசிங்கிரத்துக்கு மட்டும்தான் 50 வயது மூத்தவராக காணப்பட்டார். மற்ற இந்த 4 பேருக்கும் 30 வயது, 40 வயது அப்படின்னு சொல்லி இந்த 4 பேருக்கும் என்ன பண்ணால் காணப்பட்டது. இவர்களுக்கு இவர் தலைவராக இருப்பார். இந்த 5 பேரும் ஒன்றா இருந்து சபையில் என்ன வேலையை செய்தாங்கன்னா, தேவ பிள்ளைகளை நல்லா கவனிப்போம். சபையில் என்ன வேலை செய்தாங்கன்னா, ரோமபுரி திருச்சபையில் ஜாதி பாகுபாடுகள் எழும்பும்போது, குறிப்பாக திருமண நாட்களில் திருமணம் முடிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், இல்லை நான் கிரேக்கன், நான் யூதன், இல்லை நான் ரோமனை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி ஜாதி பாகுபாடு சபையில் வரும்போது இந்த 5 பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா, கவனிக்கலாம், அதை கட்டுப்படுத்துவாங்க. எப்படி கட்டுப்படுத்துவாங்கன்னா, அவங்களோடு கூட உக்காஞ்சி, அதாவது பாகுபாடு என்று இந்த 5 பேரும் பழகி, ஜனங்களோடு பழகி, நம்ம கிறிஸ்துவாகிய ஒரே, அதாவது நம்ம எல்லாரும் வெவ்வேறு தகப்பனுக்கு பிறந்திருந்தாலும் கூட, நம்ம எல்லாரும் இப்போ யாருடைய தகப்பனாக இருக்கிறோம்? கிறிஸ்துவ. நமக்கு ஒரே தகப்பனாகிய கிறிஸ்து இருக்க, வெவ்வேறு தகப்பனுக்கு நம்ம பிறந்திருந்தாலும் கூட கல்வாரி ரத்தத்தினால ஒரே தகப்பனாகிய இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு நம்ம எல்லாம் ஒரே தகப்பனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நமக்குள்ள ஜாதி பாகுபாடுகள் இருக்குமானா பரலோக ராஜ்யத்தை இழந்துடுவோம். அது நமக்குள்ள காணப்படக்கூடாது. நம்ம எல்லாரும் ஒரே ரத்தத்தால் கழுவப்பட்டபடினாலே நமக்குள்ள அந்த ஜாதி பாகுபாடு வித்தியாசம் வரக்கூடாது என்று சொல்லி சபையில உட்காந்து பேசி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தேவ பிள்ளைகளை சபை என்ன பண்ணாங்கன்னா அந்த பாகுபாடு இல்லாமல் அதை கட்டுப்படுத்தி, சில சபைகள் பார்த்தீங்கன்னா ஜாதி பார்க்கறது நிமித்தமாகவே உடைகிறது, உடைஞ்சி சின்ன பின்னமாக ஆகிறது என்ன பண்ண பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை இவங்க உட்காந்து பேசி அந்த பாகுபாடு எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சபை உடையாதபடி, சிதறாதபடி, சபைக்குள்ள இந்த கலவரங்கள் ஜாதி கலவரங்கள் எழும்பாதபடி சபையை பாதுகாக்கிற வேலை யாருடைய வேலையாய் காணப்பட்டதுன்னா இந்த 5 பேருடைய வேலையை என்ன பண்ண காணப்பட்டது. அல்லேலூயா. இப்போவும் கூட ஜாதி பார்க்குற ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. அதெல்லாம் தோல் உரிக்கப்படாத ஊழியக்காரங்க. உண்மையை சொல்கிறேங்க, தகன பலி இடணும். தகன பலி இடணும்னு சொன்னால் முற்றிலுமா அவங்க என்ன பண்ணால் தகனிக்கப்படணும். தகனிக்கப்பட்ட பொருள் அது சாம்பலை கூட வீட்டுக்கு கொண்டு வர முடியாது, அந்த பலி சாம்பலை. ஏனென்று சொன்னால் அது முற்றிலுமாக தகனிக்கப்பட்டவங்க. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு நான் ஏழை, இவன் பணக்காரன், நான் கருப்பன், இவன் அதாவது வெள்ளை இனத்தை சேர்ந்தவன், இது போல இந்த பாகுபாடெல்லாம் எதில் இருக்கக்கூடாதுன்னா சபையில் இருக்கவே கூடாது. இப்போ ஒரு ஜாதி தலைவிரித்து ஆடுது, கவனிங்க. இதெல்லாம் இங்கே நல்லா ஊழியம் செய்யலாம், நல்ல பேரும் புகழமாக இருக்கலாம். ஆனால் பரலோக ராஜ்யத்தை எட்டி கூட பார்க்கவே முடியாது. ஏனென்று சொன்னால் அவங்க யாரை முக்கியப்படுத்தின்னு இருக்கிறாங்க? தான் சமுதாயத்தை, தான் ஜாதியை முக்கியப்படுத்துகிறாங்க. அது போல படுத்தோம்னா அது தோல் உரிக்கப்படாத கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க. நீங்கள் கசாப்பு காட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஆட்டை உரிச்சு வைப்பாங்க, வாலில் மட்டும் அது தோல் இருக்கும். காரணம் என்னன்னா இது செம்மறியாடா இது வெள்ளாடான்னு சொல்லி இனம் கண்டு கொள்ள முடியாது இருக்கும். அந்த தோலை எடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது எந்த ஆடுனே கண்டுபிடிக்க முடியாது. இவங்க இனம் கண்டு, அதாவது தோல் உரிக்கப்படாத கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, ஒருத்தர் ஒரு பெரிய ஊழியக்காரர் ஜாதி பாகுபாடு பார்த்து தான் தான் சமுதாயத்தை ஆளாக இருந்தால் தான் சபை கட்டி தராங்க. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரியல. அதனால் இதெல்லாம் அவங்க ஊழியம் வளருதுன்னு சொல்லி அதை முக்கியப்படுத்தி அப்படி போய்க்கின்னு இருக்கிறாங்க. வெளியில் அது நிமித்தமாக எத்தனையோ தேவ பிள்ளைங்க இடரில் அடைகிறது அவங்க அறியாத இருக்கிறாங்க. அந்த காரியம் சபையில் அப்பேற்பட்ட காரியங்கள் அல்லது தேவனை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்குள்ள ஜாதி பாகுபாடுகள் இருக்குமானா இன்னும் தேவனை சரியான விதத்தில் அறியாத கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க. அது கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ள என்ன பண்ணா இருக்கவே கூடாது. ஆமே, அல்லேலூயா. அது இருக்கவே கூடாது. அப்படி இருந்ததுன்னா கர்த்தரு அந்த ஊழியக்கார மேலேயும் பிரியப்பட மாட்டார், அந்த ஊழியத்திலையும் பிரியப்பட மாட்டார். அப்போ எப்படி அதிசயம் நடக்குது, அற்புதம் நடக்குது? ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ஒரு பெரிய ஊழியக்கார இடத்துல ஒரு குழந்தையை தூக்கின்னு போகிறாங்க. அந்த குழந்தை கை கால் ஊனமாக இருக்கு, ஒரு சின்ன பெண் குழந்தை. அந்த ஐயாவுக்கு ஒன்றும் புரியல, இது போல் அற்புதம் என்னுடைய ஊழியத்தில் நடந்தது இல்லையே, நான் என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொல்லி அந்த ஐயா என்ன பண்ணுறாருன்னா யோசிக்கும் போது கர்த்தரிடத்தில் கேட்குறாரு, எசப்பா நம்பிக்கையோடு கொண்டு வந்திருக்கிறாங்க, நான் ஜெபம் பண்ணி சின்ன சின்ன காரியங்கள்லாம் நடந்திருக்குது, இவங்க கை கால் ஊனமாக இருக்கு, பிறவிலே ஊனமாக இருக்கிற பிள்ளையை கொண்டு வந்து இருக்கிறாங்களா நம்பிக்கையோடு, நான் என்ன செய்யுது எப்படி ஜெபிக்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லி இந்த பெரிய ஊழியக்கார் கர்த்தரிடத்தில் கேட்கும் போது ஆண்டவர் சொன்னாராம், அந்த தாயாரையே ஜெபம் பண்ண சொல்லு. அந்த பிள்ளையை கொண்டு வந்த தாயாரையே ஜெபம் பண்ணு சொன்ன உடனே ஸ்டேஜில் எடுத்துன்னு வந்து குழந்தையை கலத்துனாங்க. இந்த ஐயா சொல்கிறாரு, அம்மா நீ குழந்தைக்காக ஜெபம் பண்ணுமான்றார். அவங்க கண்ணீரோடு, ஆண்டவரே நான் நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன், நான் பலர் இடத்துல சொல்லிட்டு வந்திருக்கிறேன், இன்னும் ஊழியக்கார இடத்துல கிறிஸ்துவ கூட்டத்துக்கு போகிறேன், நான் வரும்போது என் பிள்ளை சுகமா வருவான்னு சொல்லியிருக்கிறேன், நீங்க அற்புதம் செய்யுங்கப்பான்னு சொல்லி கண்ணீரோடு அந்த அம்மா அழுது அழுது ஜெபம் பண்ண, இந்த ஐயா இருதயம் உடைக்கப்பட்டு இவரும் அழுது கூட ஜெபம் பண்ணி பிற்பாடு அந்த அம்மா ஜெபத்தை முடிக்கும் போது பிள்ளை எழுந்து நிற்கும்படி கர்த்தர் உதவி செய்தார். இதுக்கு அற்புதம் நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஜாதி பாகுபாடு பார்க்கிற அவர்களால் அல்ல, விசுவாசத்தோடு போகிற இவர்கள் விசுவாசத்தை கண்டு கர்த்தர் அற்புதம் செய்கிறார். அல்லேலூயா. இந்த ஐயா ஜெபம் பண்ணி நடக்கலை, அந்த அம்மாவுடைய விசுவாசம். அழுதாங்க, கூட ஒத்து வைச்சார் இந்த ஐயா, கர்த்தர் சுகமாய் போகும்படி உதவி செய்தார். ஆமே. அதனால தேவ பிள்ளைகளை, கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ள பாகுபாடு இருக்கக்கூடாது. இந்த 5 பேரும் ரோமாபுரி திருச்சபையில் இருந்த இந்த 5 பேரும் அசிங்கிரித், பீலகோன், பத்திரபா, எர்மா, எர்மே, இந்த 5 பேரும் சபையில எழும்புகிற கலவரத்தை, ஜாதினால எழும்புகிற கலவரத்தை அமைதிப்படுத்தி சபையை காக்கிற பிள்ளைகளாக காணப்பட்டாங்க. ஜாதி பார்க்கிறியா, நீ ஜாதியை காக்கிறியா, உன் சமுதாயத்தை காக்கிறியா, உன் ஊரை காக்கிறியா? ஒரு நாளும் கர்த்தர் அதை விரும்பவே மாட்டார். நம்ம சபையை காக்கணும், ஆத்துமாக்களை காக்கணும், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தணும். இப்பேற்பட்ட காரியங்கள்ல தான் என் தேவனாகிய கர்த்தர் பிரியமுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவேதான் சொல்றார் பாருங்க, அசிங்கிரத்தையும் பீலகோனையும் எர்மாவையும் பத்திரபாவையும் எர்மையும் அவங்களோடு இருக்கிற சகோதரி என்ன பண்ணுங்க, வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. சரி, ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து உமது கரம் கூட இருக்கட்டையா, வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord, praise the Lord.